ஆடுகளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக டிவார்மிங் அப்படிங்கிறது பண்ணியே ஆகணும் நீங்கள். அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபென்டாஸ் ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு கொடுங்க. அது எந்த அளவு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த அளவு வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ஆனால் இன்கேஸ் வந்துட்டு நான் அது சொல்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், மூணு கிலோ ஒரு ஆடு இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு ஆடு மூணு கிலோ அளவில் இருக்குது அப்படின்னா அந்த ஆடுக்கு வந்துட்டு ஒரு எம்எல் நீங்கள் கொடுக்கலாம். அப்படியே அந்த லிக்யூடை அப்படியே சிரஞ்சில் எடுத்து இழுத்து அப்படியே நீங்கள் வாய்க்குள்ளே அமர்த்து வச்சு கொடுக்க வேண்டியது தான். இதில் எந்த ஒரு இது இதுவும் கிடையாது, இதில் பெருசாக எதுவும் கிடையாது. இதில் சிரஞ்சில் இழுத்து அப்படியே கொடுக்க வேண்டியது தான். மூணு எம்எல் மூ ஒரு மூணு கிலோ இருக்கக்கூடிய ஆடுக்கு ஒரு எம்எல்லும், பத்து கிலோ இருக்கக்கூடிய அளவு ஆடுகளுக்கு வந்துட்டு ஒரு மூணு எம்எல் வீதமும், அதேமாதிரி பதினஞ்சு கிலோ ஒரு ஆடு இருக்குது அப்படின்னா ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு எம்எல் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூணு கிலோ இருக்கக்கூடியது ஒரு எம்எல், பத்து கிலோ இருக்கக்கூடியது மூணு எம்எல், பதினஞ்சு கிலோ இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு வந்து மூணு டு அஞ்சு எம்எல் இந்த இந்த அளவு வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு அந்த குடற்புழு நீக்கம் அப்படிங்கிறது இது சரியாயிடும். அதாவது மார்னிங்லேயே இது நீங்கள் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். மார்னிங்லேயே நீங்கள் கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போது இந்த ம இந்த மருந்து அளவுலாம் சொன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு ப பதினஞ்சு கிலோ இருக்கக்கூடிய ஆடுகளை நான் ஒரு அஞ்சு எம்எல் நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எல் எந்த மருந்துமே நான் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னா, இப்போ தான் வந்துட்டு ஆங்கில மருத்துவத்துக்கே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இப்போ பதினஞ்சு கிலோ இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு வந்து ஒரு அஞ்சு எம்எல் நான் சொல்கிறேன்னா அந்த இடத்துல நீங்கள் அஞ்சு எம்எல்லே நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மூணு எம்எல் நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்து டெஸ்ட் பண்ண பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ தான் நீங்கள் ம அந்த மருந்துன்ற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் இப்போ தான் வரீங்க அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா கம்மி கம்மியாகவே நீங்கள் கொடுக்கணும். நான் எப்போ சொன்னாலுமே எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்கில் ஒரு இது நான் ஸ்டார்டிங்கில் வரீங்க அப்படின்னா கம்மியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங் இதில் சி குறைவான அளவுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அதில் ரிசல்ட் கிடைக்குதா கிடைக்கலையான்னு நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்துட்டு அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே வந்துட்டு அதுலேருந்து வெளியே மேலே அதுக்கடுத்து கட்டத்துக்கு எப்படி போகணுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இப்போ நான் சொன்னது வந்துட்டு ஃபென்டாஸ் ப்ளஸ்ங்கிறது லிக்யூடு ஃபார்மேட்டு. இப்போ இதுலேயே வந்துட்டு டேப்லெட் ஃபார்மேட்லேயும் இருக்குது. அதையே நீங்கள் வந்துட்டு வாங் அதையும் நீங்கள் மெடிக்கலில் வாங்கும்போது வந்துட்டு அதையும் நீங்கள் அவங்களுடைய அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்குறது ரொம்பவே நல்லது.